பெரும்பாலான கொழுப்பு கட்டிகள் கேன்சர் கட்டிகளாக மாறுவது இல்லை. அதே சமயத்தில் இது நார்மலாக தொட்டு பார்த்தோம் அப்படின்னா அழுந்தக்கூடியதாக, மூவபிளாக, அசையக்கூடிய தன்மை உடையதாக இருக்கும். கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். ரொம்ப பெருசாக இருந்தால் தான் அதுக்கு வந்து நாள்பட மருந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த LIPOMA பொறுத்தவரையிலும் கேன்சர் கட்டியாக இருக்கும்னு பயப்படாமல், அதே சமயத்தை அலட்சியமாகவும் இருக்காமல் இதை வந்து மருத்துவம் மேற்கொள்ளும்போது. வணக்கம், நான் உங்கள் சித்தா டாக்டர் சங்கீதா முசிறியிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு அதாவது பெரிய தொந்தரவு இல்லை அப்படின்னாலும் கூட ஒரு விதமான மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விதமான தொந்தரவு தரக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, கொழுப்பு கட்டிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய LIPOMA அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த கொழுப்பு கட்டிகள் அப்படின்னு சொல்கிற LIPOMA ஏதாவது பெரிய அளவில் தொந்தரவு தருமா அப்படின்னா பெரிய தொந்தரவுகள் எதுவும் இருக்காது. இது வந்து அதே சமயத்தில் கேன்சர் கட்டியாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னா பெரும்பாலான கொழுப்பு கட்டிகள் கேன்சர் கட்டிகளாக மாறுவது இல்லை. அதே சமயத்தில் இது நார்மலாக தொட்டு பார்த்தோம் அப்படின்னா அழுந்தக்கூடியதாக, மூவபிளாக, அசையக்கூடிய தன்மை உடையதாக இருக்கும். இது மேக்ஸிமம் பார்த்தோன்னா ஒரு 5 சென்டிமீட்டர் 4 சென்டிமீட்டருக்குள்ளார இருக்கிற வரையிலும் பெரிய அளவில் வலியோ அல்லது எந்த விதமான தொந்தரவுகளுமே ஏற்பட போவதில்லை. இதை வந்து மேக்ஸிமம் பார்த்தோம் அப்படின்னா ஸ்கின்னுக்கு அடியில் இருக்கக்கூடிய அடுத்த லேயரில் வரக்கூடிய கொழுப்பு கட்டிகளாக இருக்கும். இந்த கொழுப்பு கட்டிகளே வந்து ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அது என்ன பண்ணும், ரொம்ப பெருசாக இருக்கும் பட்சத்தில் அதற்கு கீழே போகக்கூடிய நர்வ் எதையாவது நரம்புகளை அழுத்தும் கண்டிஷனில் வலி ஏற்படக்கூடியதாக இருக்கும். இதே கொழுப்பு கட்டி 1 2 மட்டும் இருக்குது அப்படின்னா அது ஒன்றும் பெரிய அளவில் சிரமம் இருக்காது. சில பேருக்கு பார்த்தோன்னா வயிற்று பகுதிகளை, கைகள், தொடை பகுதி, முதுகு பகுதிகளில், கழுத்துகளில் நிறைய வந்து கொழுப்பு கட்டிகள் வரக்கூடியதாக இருக்கும். அதாவது தனியாக பார்த்தோன்னா அப்படியே கைகளில் தனியாக தொங்கக்கூடியதாட்டம்லாம் சில பேருக்கு இருக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய கொழுப்பு கட்டிகள் வரும்போது அவங்களுக்கு இது வலி ஏற்படாட்டியும் கூட மனதளவில் ஒரு மாதிரி தெரியக்கூடிய இடங்கள்ல கைகளில் இருக்குது, கழுத்தில் இருக்குது, முதுகு பகுதியில் இருக்குது, அந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது ஒரு மாதிரி சங்கடமாக ஃபீல் பண்ணுவாங்க. இது மாதிரி எனக்கு வீக்கமாக இருக்குது, இது ஏதாவது அந்த கட்டியாக இருக்குமா, எப்படி இருக்குமா அப்படின்லாம் யோசிப்பீங்க. ஸோ அந்த மாதிரி உள்ள நபர்களுக்கு இந்த லிப்போமாவை சித்த மருத்துவ முறைப்படி அதற்கென சில மருந்துகளை எடுக்கும்போது ஓரளவு நல்லாவே கரைஞ்சிட்டு வருது. அதாவது ஆரம்ப கட்டத்தில் இதை எடுத்துக்கிறோம், இதற்கான மருத்துவம் எடுத்துக்கும் போது எளிமையாகவே கரைக்கக்கூடியதாக இருக்கும். இதற்காக உள் மருந்துகள் அப்படின்னு எடுக்கும்போது ஆரம்பத்திலேருந்தே நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோஸ்லையுமே சொல்கிறது, முடிந்த வரையிலுமே வந்து 4 மாதங்களுக்கு ஒரு முறை பேதிக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த லிப்போமாவுக்குமே அது ரொம்ப எசென்ஷியலாக பயன்படக்கூடியதாக இருக்குது. இந்த பேதிக்கு மருந்து எடுக்கும்போது அதுவும் குறிப்பாக கல்லீரலை டீடாக்சிஃபை பண்ணுறோம், லிவரை டீடாக்சிஃபை பண்ணும்போது அதை வந்து என்ன ஆகும் அப்படின்னா தேவையற்ற கொழுப்புகளை கரைப்பதற்கு இது ரொம்பவே எளிமையாக பயன்படக்கூடியதாக இருக்கும். ஸோ நம்ம லிவரை டீடாக்சிஃபை பண்ணணும், அதன் கூட எண்ணெய் குளியல் பண்ணணும். அப்போ பேதி மருந்து எடுத்துக்கணும், எண்ணெய் குளியல் பண்ணணும். இந்த மாதிரி ஃபாலோ, இது வந்து பேசிக்கான ட்ரீட்மெண்ட்டாக. இதை பண்ணதுக்கப்புறம் உள் மருந்தாக, அதாவது நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா நல்ல ஜீரணத்தை உண்டாக்கக்கூடிய மருந்துகள் கூட வந்து பார்த்தோன்னா பேசிக்காக இதற்கு அதிகமாக பயன்படக்கூடியது சகல நோய் சூர்ணம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி மருந்துகள், ஏலாதி சூர்ணம், அதுபோல் அஷ்டவர்க்க சூர்ணம், இந்த மாதிரி நிறைய மருந்துகள் வந்து இதற்கு பிரத்யேகமாக பயன்படக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய உடல் தன்மைக்கு ஏற்றவாறு என்ன மருந்து தேவைப்படுதோ அதை எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இதன் கூட வெளியில் எக்ஸ்டர்னலாக நம்மளுடைய சகலவாத தைலம் அப்படின்றது நம்ம உள் மருந்துகள் கூட இதை வெளியில் பயன்படுத்தும் போது சின்ன சின்ன கட்டிகள்லாம் பெரும்பாலும் வந்து பார்த்தோன்னா ஒரு மாதத்திற்குள்ளே நல்ல வந்து வித்தியாசம், அதாவது தனியாக பார்க்கும்போது தெரியக்கூடிய அளவில் இருந்தது. நம்ம தொடர்ச்சியாக உள் மருந்துகளை எடுத்துகிட்டு வெளியில் அந்த ஆயில் அப்ளை பண்ணும்போது நல்லாவே வந்து அப்படியே கரைஞ்சி வரக்கூடியதாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதாவது LIPOMA பொறுத்தவரையிலும் நேற்று எடுத்தோம் இன்றைக்கி கரைஞ்சிடுச்சா, இல்லை இன்றைக்கி மருந்து எடுத்தோம் நாளைக்கே கரைஞ்சிருமா அப்படி நம்ம சொல்ல முடியாது. சிறிய கட்டிகளாக இருக்கும் பட்சத்திலே ட்ரீட்மெண்ட் எடுத்தோம் அப்படின்னா ஒரு சில மாதங்களே ஈஸியாக கரைச்சி கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். ரொம்ப பெருசாக இருந்தால் தான் அதுக்கு வந்து நாள் பட மருந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த LIPOMA பொறுத்தவரையிலும் கேன்சர் கட்டியாக இருக்கும்னு பயப்படாமல், அதே சமயத்தை அலட்சியமாகவும் இருக்காமல் இதை வந்து மருத்துவம் மேற்கொள்ளும் போது இதனால் ஏற்படக்கூடிய நரம்புகளை அழுத்தி வலி ஏற்படுது, இந்த மாதிரி மற்ற விளைவுகள் ஏற்படாமல் தற்காத்துக் கொள்ள முடியும். இந்த வீடியோ பல நபர்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்று வேறொரு மருத்துவ தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி. சித்தர்கள் வணக்கம்.